மார்கழி கழித்து தத்தி தத்தி வந்த தை மாதத்தில் தித்திக்கும் வெள்ளத்தில் பொங்கல் வைத்து மகிழ்ச்சி வெள்ளம் பொங்க பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு மதுரை மாநகராட்சியின் பொங்கல் பொங்கும் நேரம் இது.
மதுரை மாநகராட்சி அண்ணா மாளிகை வளாகத்தில் மாண்புமிகு மேயர் அவர்கள், மதிப்பிற்குரிய மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் தலைமையில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் துணை மேயர், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்று அனைவரும் எதிர்நோக்கும் தைத்திங்கள் முதல் நாளன்று விளைச்சலுக்கு முழு முதற் காரணமாக திகழும் கதிரவனுக்கு நன்றி கூற மகிழும் நாளே இப்பொங்கல் திருநாள்.
விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் விருந்தினர்கள், அலுவலர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.